சந்தர்ப்பம் கிடைச்சது. அப்படியே மிரண்டுட்டேங்க அந்த வீடை பார்த்துட்டேன் நான். சத்தியம் வந்து வாழ்ந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நோய் நொடி இல்லாமல் மன ஆரோக்கியத்துடன் உடல் ஆரோக்கியத்துடன் அழகாக பார்த்துடலாம். திருவண்ணாமலையில் வெயில் உங்களுக்கு சொல்லணும் அவசியமே இல்லை. சுண்ணாம்பே சிமெண்டே இல்லாமல் கட்டப்பட்ட வீடு. இந்த மாதிரி உங்கள் வீடு கட்டணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா எங்கள் கான்டாக்டோட தரேன் நான்.
இது அது எங்களுடைய
வெயிலிருந்து இங்கே உள்ளே வரும்போது எனக்கு அவ்வளோ ஒரு குளு
தெரியாம நான் பிளாஸ்டிக்ல ஏதாவது வாங்கிட்டு வரேன்னா சத்தம் போடுவேன்.
ஆ கிணறு எவ்வளோ அழகாக வெட்டி வச்சுருக்காங்க. ஷே, இதோட இந்த மாதிரிலாம் நான் பார்க்கல. ஆ
குளிப்பாங்களா இல்லை? ஆழம் எவ்வளோ இருக்குன்னு தெரியல.
அரு அரு அருமையான அழகான அந்த வீட்டோட பயணம் முடிஞ்சது. உங்களுக்கு எல்லாருக்கும் பண்ணுங்கள். இதே மாதிரி இங்கே ஒரு ரெண்டு வீடு இருக்குது பார்த்தீங்களா? எப்போ நம்ம இயற்கையை நேசித்து இயற்கையோடு வாழ ஆரம்பிக்கிறோமோ அதை விட்டுட்டு மரத்தை வெட்டி ஏற ஏறி. நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ரொம்ப நாளுக்கு அப்புறமா உங்களை இந்த காணொலியில் சந்திக்கல மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னா திருவண்ணாமலைக்கு வந்திருக்கோம். திருவண்ணாமலையில் அஃப்கோர்ஸ் நம்ம அண்ணாமலையார் ரொம்ப ஃபேமஸ். அதுக்கப்புறமா எங்கள் தெரிஞ்ச ஒரு உறவினர் ஒரு வீட்டுக்கு வர வேண்டிய சந்தர்ப்பம் கிடைச்சது. அப்படியே மிரண்டுட்டேங்க அந்த வீடை பார்த்துட்டேன் நான். சத்தியமாக நான் லைஃப்பில் எப்படிலாம் வாழணும்னு ஆசைப்பட்றேனோ ஒரு எண்ணம் இருக்கும் இல்லையா எல்லாருக்குமே, இப்படி இப்படி இந்தந்த ஸ்டேஜில் இப்படி ஒரு இடத்த வாழணும் அப்படின்னு எனக்கு ரொம்ப நாளாக ஒரு ஆசை உண்டு. என்னுடைய கடைசி காலங்களில் இயற்கையோடு சேர்ந்து வாழணும் அப்படின்ட்டு அதுக்கு ஒரு வீடு மைண்டில் யோசிச்சுட்டே இருந்தேன். அப்படி ஒரு வீடை நான் இன்றைக்கி பார்த்தேன். உங்களுக்கும் காமிக்கிறேன், போகலாமா? இப்படி வாழ்ந்தால் தாங்க வாழ்க்கை. அதாவது எப்பயுமே நம்ம இயற்கையை அழிக்காமல் இயற்கையோடு சேர்ந்து வாழ்ந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நோய் நொடி இல்லாமல் மன ஆரோக்கியத்துடன் உடல் ஆரோக்கியத்துடன் அழகாக வாழலாம். வாங்க அந்த வீடை பார்த்துடலாம். இங்கே பாருங்களேன், இது ஃபுல்லாக வந்து ஒரு வகையான புல். எவ்வளோ அடர்த்தியாக இருக்குது பாருங்க. இது சுற்றி மரங்கள் தெரியுதுங்களா? திருவண்ணாமலையில் வெயில் உங்களுக்கு சொல்லணும் அவசியமே இல்லை, அப்படி இருக்கும். ஆனால் உள்ளே பார்த்தீங்கன்னா அவ்வளோ குளிர்ச்சியாக இருக்குதுங்க, சான்ஸே இல்லை. இங்கே பாருங்க, இது எப்படி கட்டியிருக்கிறாங்க, என்ன ஏது அப்படிங்கிற எல்லா விவரத்தையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன் நான். இந்த மாதிரிலாம் வாழ்றதுக்கு முயற்சிப்போம். இதோட பாருங்களேன், ஓடு ஓட அப்படியே இந்த மண் போட்டு அந்த காலத்தில் தெரியுதா, காக்கா சத்தம், குருவி சத்தம்.
அதில் இப்படி ஒரு வீடுங்க. இதில் பால்கனிலாம் கூட வச்சுருக்குறாங்க. வாங்க வீட்டுக்குள்ளே போய் நம்ம இதை எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். ஃபுல்லாக மண், அதாவது சுண்ணாம்பே சிமெண்டே இல்லாமல் கட்டப்பட்ட வீடுங்க. அது இன்னும் முக்கியமான விஷயம், சிமெண்டே இல்லாமல் கட்டப்பட்ட ஒரு வீடு. கீழே பாதெல்லாம் பாருங்களேன், அப்படியே நேச்சுரலாக வச்சுருக்குறாங்க. செமங்க செம. இந்த மாதிரி உங்கள் வீடு கட்டணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா எங்கள் கான்டாக்டோட தரேன் நான். வாங்க, பால்கனிலாம் வேறு வச்சுருக்குறாங்கங்க. ஐயோ திண்ண. இது என்ன புல் சொன்னீங்க? இது மஞ்சம்புல்.
மஞ்சம்புல்.
ஓகே, மஞ்சம்புல்லால் மேலே கூரை, உள்ளே வந்து தென்னங்கீத்து இல்லையா?
உள்ள வந்து வேலை பந்தல்.
ஆ பந்தல். ஓகே, அதாவது இது கைப்பிடியோட படம் அப்படி நேச்சுரலாக வச்சுருக்கிறீங்க.
ஏய் சுடுது பார்த்தே.
ஓ, மெதுவாக போனேன்.
இது பால்கனிங்க இது.
இது பால்கனி. ஆஹா,
ஆமாம், இது வந்து அப்படியே கா காற்று நல்லா ஒரு காலையில்.
ரொம்ப அருமையாக இருக்குது. இது நம்ம அந்த ஓலை அப்பப்போ மாற்ற வேண்டியிருக்குமா?
இல்லை, அது ஒரு பதினஞ்சு வருஷம் கழிக்க வேண்டியதில்லை.
பதினஞ்சு வருஷம் செய்யணும் அவசியம் இல்லை.
நல்லா திக்காக வச்சுட்டோன்னு வச்சுக்கோங்க, நல்லாயிருக்கும் அப்படின்னு.
ஆஹா, அவ்வளோ இந்த இருக்குன்னா இருக்குமா?
ஏ இங்கே பக்கத்தில் இங்கே வா, இப்படி வந்துருப்பா, அவனை பிடிச்சிக்கோ.
அப்போ தள்ளி நிற்கணும்.
ஓரம் இங்கே இங்கே வா, இங்கே வா.
இந்த வீட்லேயே ஒரு ஹைலைட்டான ஒரு ரூமு காமிக்கிறேன் பாருங்கள். மிரண்டுட்டேங்க நான் நிஜமாவே.
ஏ இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாருடா.
நான் சொன்ன அந்த ஹைலைட்டான ரூம் இதுதாங்க. பார்த்தீங்களா வாளி, இந்த வாளி எதுக்கும் பார்த்துருவோம் நம்ம. பாருங்க, ஹை சீலிங். இங்கே வந்துட்டு இங்கே ஏதாவது பொருள் வேணும்னா இது கீ கீ கீழே போட்டால் போதும், இதில் வந்துடும் நமக்கு மேலே பொருள். இதை விட இன்னொரு விஷயம் காமிக்க பாருங்க. அதாவது எவ்வளோ பெரிய மாடர்ன் வீட்டில் வசித்தாலும் பங்களாவில் வசித்தாலும் இந்த மாதிரியான ஒரு சுகம் எங்கேயும் கிடைக்காதுங்க. ஐயோ, இங்கே பாருங்கள், படுக்கிற இடம் பாருங்களேன். இங்கே வந்து இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மூங்கிலோடைய ஷீட்டான். இங்கே ஃபேன் வச்சுக்கிறாங்க. ஃபுல்லாக ஓப்பன்னு. உங்களுக்கு குருவி வரும், காக்கா வரும், what ever it is. அந்த இயற்கையோடு சேர்ந்து அந்த தூங்குற சுகம் சூப்பராக இருக்குங்க. கோடி கோடியாக சம்பாதிக்கிறது முக்கியம் இல்லை, நம்ம வந்து வாழ்கிற இந்த ஒரு வாழ்க்கையை அழகான முறையில் வாழணும். அது இந்த மாதிரியான வீட்டில் வாழும்போது ஆயுளும் கூடும், என்ன டென்ஷன் இருந்தாலும் மனசும் அப்படியே அமைதியாயிரும்.
வந்து அந்த இதில் கல் தான்.
இந்த ம் கல்லு தான்.
ஆ ஓகே. கீழே பொருளாக திங்ஸ் வைக்கிறதுக்கு இந்த மாதிரி போட்டோம்.
ம் கீழே திங்ஸ் வைக்கலாம், புக்ஸ் எல்லாம் வச்சுக்கலாம், அதெல்லாம் வச்சுக்கலாம்.
ம்
இப்படி இங்கே உட்காந்து எழுதிக்கலாம்.
எழுதிக்கலாம். இந்த மாதிரி இது விண்டோலாம் வந்து கம்பியெல்லாம் எதுவுமே கிடையாது இல்லை?
கம்பி தான், அவ்வளோதான். கம்பி தான் இந்த மாதிரி.
ஓகே. ஆ இந்த மாதிரி. ஆ அந்த காலத்து ஒரு ஃபீலு.
ம் ம் ம்
ஒரு இரநூறு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம மக்கள் நம்மளுடைய முன்னோர்கள் எப்படி வாழ்ந்தாங்கங்கிறத இப்போ அழகாக காமிச்சிட்டிங்க நீங்கள். வெரி குட், வெரி குட். நிஜமாவே.
இது இது கொசுவில் ஏற்கனவே அடிச்சிருக்கிறதுல.
ம் நான் திருவண்ணாமலை வந்து அண்ணாமலையை பார்த்த சந்தோஷத்தோட உங்களை பார்த்த சந்தோஷம் அங்கே அதிகமாக இருக்குது.
இது அது எங்களுடைய தோட்டம்.
இது எல்லாமே ஃபுல்லாக உன் தோட்டம்.
ஆமாம், அந்த சுற்றி.
ஓ,
ஆமாம்
அதாவது திருவண்ணாமலை இவ்வளோ வெயில் இருந்து இங்கே உள்ளே வரும்போது எனக்கு அவ்வளோ ஒரு குளிர்ச்சியாகவும் மன நிறைவாகவும் இருக்குது.
ஆமாம். ம்
அந்த இயற்கையை நேசிக்கிறவங்களுக்கு ஆ அதோடைய அருமை தெரியும்.
கண்டிப்பாக. என் பொண்ணெல்லாம் வெறித்தனமான ஆர்வம்.
ஆ வெரி குட், வெரி குட். அப்படிதாங்க இருக்கணும். என்னைக்கு நம்ம இயற்கையோட
பிளா தெரியாமல் நான் பிளாஸ்டிக்கில் ஏதாவது வாங்கிட்டு வரணும்னா சத்தம் போடுவேன்.
ஆ
பிளாஸ்டிக்கே தொடக்கூடாது, ஏகப்பட்ட கண்டிஷன்.
வெரி குட்.
உன்னுடைய பாட்டு பாட அவனுக்கு நிறைய ஏன் உனக்கு இல்லைன்னா பாட்டு
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மேலே ஓடு தெரியுதுங்களா? உத்தரம் அடித்து ஓடு போட்டிருக்காங்க.
நீ பாடணும்.
எங்கேயுமே சுண்ணாம்பு கிடையாதுங்க. எங்கேயும் சுண்ணாம்பு கிடையாது, எங்கேயும் பெயிண்ட் கிடையாது. இந்த இந்த பாத்ரூம் பார்த்துருவோமா?
அதெல்லாம் பார்க்கறது.
நீங்கள் எவ்வளவோ பாத்ரூம் டூர் பார்த்துருப்பீங்க, இப்படி ஒரு பாத்ரூம் டூர் பார்த்துருக்கீங்களா? இங்கே வாங்க. அதான் நமக்கு தேவையான ஹீட்ரு, இப்போ உள்ள மாடர்ன் கிளாசெட்டு, ஃபுல்லாக நேச்சுரல் பாருங்களேன். உங்களுக்கு எந்த ஸ்மெல்லும் உள்ளே இருக்காது. தெரியுதுங்களா? எல்லாம் ஓப்பனாக இருக்குது பாருங்க. இங்கே வாங்க. அமைப்பே சூப்பராக பண்ணியிருக்காங்க.
ஏதாவது டியூன் கொடுத்தா பாடல் எழுதுவேன். நிறைய பசங்க எல்லாருக்குமே நான் பிறந்தநாள் வாழ்த்து பாட்டு அனுப்புறது என்னுடைய
ஓ, இந்த டியூன் உங்கள் நீங்கள் உங்கள் நம்பர் தாங்க, நான் இந்த டியூன் உங்களை அனுப்புகிறேன் நான்.
ம் சரி.
இதில் நீங்கள் அப்படியே ஒரு பல்லவி சரணம் எழுதித்தாங்க. நாட்டு சர்க்கரை போட்டு லெமன் ஜூஸ்.
வெள்ளை வெள்ளை சக்கரை இல்லை, அது நல்லது இல்லை உடம்பு. நீ வெள்ளை சக்கரை தான் சாப்பிட்றியா? ம்.
ப்ரௌனா இருக்கும்ல, காஞ்சு போச்சு.
குதிரை இருக்கும் இங்கே நிறைய.
உள்ள இருக்கு.
ஆ ஆ அந்த உள்ள இருக்கு,
உள்ள இப்ப சவுண்டு கேட்டுச்சு. சரி,
அதுக்குள்ளே இருக்கு.
நான் இப்போ எடுத்து வச்சிருக்கேன்.
ம்
நான் பயிறு போட்டிருக்கேன். பயிறு செடியெல்லாம் இந்த நீளமா இருக்கும். ம் ம்
இது என்னது? இது ஒரு பெரிய இது மாதிரி இருக்குதே, அந்த ஒரு தனியாக ஒரு ரவுண்டாக ஒரு ஓ வாட்டர் டேங்கு.
அது வந்து வாட்டர் டேங்க். பையன் உள்ள ஒரு மூணு டீச்சர்ஸ் வீடு இருக்கு.
ஓ, எல்லா வீடும் இதே மாதிரி தான் கட்டியிருக்கிறாங்க.
இன்னும் ரெண்டு பேர் ஓடு.
ஓன்னு ஓடு.
உமா மட்டும் இது, அவங்கெல்லாம் ஓடு.
ஆ ஓடு. ஓ
எங்க இருந்தீங்கன்னா நல்லா காமிச்சு உச்சியில இறக்கா நிறைய போடல செடி.
காலை வச்சேன். இது ரெண்டு செடியிலே நிறைய காய்க்குது.
துணி காய போட்டுருக்கு பாருங்கள். அடாடாடா, ஒரு முந்நூறு வருடங்கள் பின்னாடி போன மாதிரி இருக்குங்க. நம்ம முந்தையவர்கள்லாம் எப்படி வாழ்ந்துருப்பாங்கன்னு யோசிச்சுப்போம் இல்லையா, அது அப்படியே கண்ணு முன்னாடி காமிச்ச மாதிரி இருக்குது. ப்ளஸ் இன்றைக்கி உள்ள தேவையான விஷயங்கள், இந்த மாதிரி வாஷ் பேஷனாக இருக்கட்டும், டாய்லெட் க்ளோசெட்டாக இருக்கட்டும், கேஸாக இருக்கட்டும், அதெல்லாம் இன்றைக்கில் வச்சுட்டு இதெல்லாம் வச்சுட்டு நம்ம வந்து அது முன் வாசல், இது பின் வாசல்.
நம்ம இந்த திருமலை கோயில் போகிறப்போ இந்த மலை கோயிலில் மறைச்சிருக்கும்ல.
இந்த ரூமில் அந்த பாத்ரூம்லேயே அந்த கல் ஒன்று பண்ணி வச்சிருக்கு, துவைக்கிறதுக்கு மாதிரி.
ஆமாம், பட் இது மண் போட்டு வேறு ஏதாவது மெட்டீரியல் வச்சுருக்கோம், தெரியல.
ஆமாம், வேறு மெட்டீரியல். ஆனால் எனக்கு எனக்கு என்ன பேர் தெரியாது, அவ்வளோதான், அவ்வளோதான் தெரியும். எல்லாம் அவன் வந்திருந்தானா எல்லாத்தையும் சொல்லிவிடுவான், விட மாட்டான், எல்லாத்தையும் விழா வாரியாக சொல்லுவாள் ஸ்டோரியை.
இது வந்து டீ போட்டு கருவேப்பிலை மாதிரியே இருக்கு. நம்ம வீட்டுல எங்க இருக்கு? இந்த பக்கம் வச்சு
ஹலோ உமா.
எடுத்துட்டீங்களா?
ஆ அந்த ஆமாம் பேசுகிறேன்.
வம்சி, அம்மா பேசுறேன். உமா கிளாஸ் முடிஞ்சுதாம்மா? கிளாஸ் ஒன்றும் இல்லை, இங்கே சரவண மாமா வந்திருக்காங்க தென்காசி மாமா அத்தை. இந்த வெயிலுக்கு குதிக்க சொன்னா ஸ்விம்மிங் கூட தெரியாது.
ஆனால் குளிச்சு.
எந்த பாட்டு பாதி பாட்டு தெரியுமா? ஐயப்பா.
இந்த அல அரு அருமையான அழகான அந்த வீட்டோட பயணம் முடிஞ்சது. உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். எப்படி இருந்துச்சு அப்படிங்கிற சொல்லுங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட்னாலும் கால் பண்ணுங்கள், ஐ மீன் எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். இதே மாதிரி இங்கே ஒரு ரெண்டு வீடு இருக்குது பார்த்தீங்களா, இவங்களோட நண்பர்கள் தான் அவங்க. அதே மாதிரி நேச்சுரலோட ஒரு வீடு கட்டி இங்கே வந்து ஓடு போட்டு கட்டியிருக்கிறாங்க. கொஞ்சம் வித்தியாசமாக அவங்க அப்படியே அந்த கூரை மேய்ஞ்சி கட்டியிருக்கிறாங்க. பரவாயில்லைங்க. எப்போ நம்ம இயற்கையை நேசித்து இயற்கையோடு வாழ ஆரம்பிக்கிறோமோ அப்போ இயற்கை நம்மளை காப்பாற்றிடும். இயற்கை தானே இறைவன். நம்ம அதை விட்டுட்டு மரத்தை வெட்டி ஏற ஏரியை அழித்து குளத்தை மூடி வீடெலாம் கட்டிக்கிட்டு கோயிலில் போய் ஆண்டவா காப்பாற்று ஆண்டவா காப்பாற்றுனா எவன் காப்பாற்றுவான்?
அதிசயம் ஆனால் உண்மை. அப்பா, கிணறு எவ்வளோ அழகாக வெட்டி வச்சுருக்காங்க. ஷே, அடடடடடடா.
இதுதான் கொஞ்சம் ப- பறவைகள் சவுண்டு கேக்கு.
ஒரு ரெசார்ட்ஸில் கூட இந்த மாதிரிலாம் நான் பார்க்கல.